சென்னையில் உணவு திருவிழா. இப்போ நம்ம இருக்கிறது மெரினால. மெரினால பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் இருக்கிற வித்தியாச வித்தியாசமான உணவு வகைகள்லாம் இங்கே நம்மளுக்கு அஞ்சு நாளைக்கு உணவு திருவிழாவாக நடத்துகிறாங்க. இது முழுக்க முழுக்க கவர்மெண்டோடது. இப்போ வாங்க இந்த உணவு திருவிழாக்குள்ளே போயிட்டு என்னெல்லாம் வித்தியாசமான ஃபுட்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது, அது மட்டும் இல்லை நிறைய ஸ்டால்ஸும் இங்கே இருக்குது. எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். Let's join the video. இந்த உணவு திருவிழாவுக்கு நீங்கள் காரில் வரதா இருந்தால் உங்களுக்கு Livingstone school, Presidency college and Madras யூனிவர்சிட்டியில் எல்லாமே கார் பார்க்கிங் பண்ணலாங்க. கரெக்டாக இந்த மெரினால சர்வீஸ் லைனில் தான் இந்த அரங்கு அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ வாங்க நம்ம இந்த உணவு திருவிழாவை பார்க்கலாம்.
Pebbles Tamil.
நம்ம சென்னை மெரினால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு நாட்கள் நடைபெறுகிற உணவு திருவிழாக்கு தாங்க இன்றைக்கி வந்திருக்கேன். இந்த இடத்துல உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான உணவுகள் எல்லாமே கிடைக்குது. காஞ்சிபுரம் இட்லி ஆகட்டும், கொங்கு மட்டன் பிரியாணி, இந்த மாதிரி பல வெரைட்டிஸில் இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த உணவு திருவிழா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க இந்த உணவு திருவிழாக்குள்ளே போய் பார்க்கலாம்.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
உணவு திருவிழாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்தோட கவுண்ட்ரு லைனாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் இங்கே பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதம், குதிரைவாலி அரிசி, கருங்குருவை அரிசி, கொஞ்சம் ரொம்பவே இயற்கை இதுவாக போயிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு mutton biryani, chicken biryani, mutton gravy, chilli chicken, Kongu mutton biryani வரைக்கும் இங்கே சூப்பராகவே இருக்குது. அதை நீங்கள் இங்கே வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது கரூர். கரூரில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பிரியாணி நூற்றி எண்பது ரூபாய்க்கு. அது மட்டும் இல்லாமல் குடல் வறுவல், சிக்கன் வறுவல் இதெல்லாமே இங்கே கரூரில் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது நாமக்கல். நாமக்கலோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பள்ளிப்பாளையம் சிக்கன் தான். பள்ளிப்பாளையம் சிக்கனும் இருக்குது, மரவள்ளிக்கிழங்கு, ஜவ்வரிசி பாயசம், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கறி களி கருவாட்டு குழம்பு, களி கீரை குழம்பு, களி சிக்கன் குழம்பு, இந்த மாதிரி களி கூட உங்களுக்கு சிக்கன் மீன் வெரைட்டிஸ் நிறையவே அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது சேலம் திருப்பூர் ஸ்டால் தாங்க.
செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே உங்களுக்கு தட்டு வடை செட்டு தேர்ட்டி ருபீஸ்லேருந்து அவைலபிளாக இருக்குது. தட்டு வடை செட்டு, முறுக்கு செட்டு, முட்டை செட்டு, சிவகங்கை ஸ்பெஷல் ஒக்கரா, சுழியம், வெள்ளை பணியாரம், கந்தரப்பம், நெய் சாதம் ப்ளஸ் மட்டன் கிரேவி உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது.
அடுத்து ஸ்டால் நம்பர் ஒன்பது, சேலம் மற்றும் திருப்பூர் மாவட்டம்.
அது மட்டும் இல்லாமல் மட்டன் உப்பு கறி நெய் சாதம் வந்து டூ ஃபிஃப்டிக்கு அவைலபிளாக இருக்குது. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்க.
லைவ் குக்கிங் கவுண்டருக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட். லைவ் குக்கிங் கவுண்டர்ல பிளேட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. குக்கிங்ல இருக்கக்கூடிய ஸ்டாஃப் உங்களுக்கு பிளேட்ஸ்
என்னதுக்கா இது? ஆ,
பிளேட் வித் குழம்பு ஊற்றக்கூடிய அந்த பவுல் ரெண்டுமே இப்போ ஸ்டோரேஜ் ரூம்ல கிடைக்குது.
அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ராணிப்பேட்டை, அதாவது வேலூர் ஆற்காடு பிரியாணி எல்லாமே உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது.
ஸ்டால் நம்பர் பத்து, சிவகங்கை மாவட்டம். இங்கு உக்கரை சுழியம் பத்து, சிவகங்கை மாவட்டம்.
ராணிப்பேட்டையில் ஆற்காடு பிரியாணி வாங்கலான்னு போகலான்னு பார்த்தேங்க. போன உடனே பார்த்தீங்கன்னா இங்கே இன்னைக்கு ஃபினிஷ் ஆகிடுச்சு.
இங்கு உக்கரை சுழியம், வெள்ளை பணியாரம், காஞ்சரப்பம், நெய் சாதம், நெய் சாதம் பிளஸ் மட்டன் கிரேவி, நெய் சாதம் பிளஸ் மட்டன் உப்பு கறி, நெய் சாதம் பிளஸ் சிக்கன் புட்டு, சிமிலி, அரிசி கொழுக்கட்டை, அரிசி புட்டு, இவை அனைத்தையும் சுவை ஸ்டாலுக்கு செல்லலாம்.
இங்கே உங்களுக்கு வேலூர் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் போலி, வெஜ் போலி, அரிசி கொழுக்கட்டை, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வேலூர் செக்ஷன். இப்போ வாங்க அடுத்தது செங்கல்பட்டு பார்க்கலாம். செங்கல்பட்டு செக்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது தான் சிவப்பரிசி புட்டு, அது கூட வடகரி குருமா, கேழ்வரகு புட்டு, கம்பு புட்டு, சம்பா கோதுமை புட்டு, இடியாப்பம், வடகரி, இது எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது.
அடுத்ததாக ஸ்டால் நம்பர் பதினான்கு, செங்கல்பட்டு மாவட்டம். கேழ்வரகு புட்டு பிளஸ் குருமா, வடகறி பிளஸ் தேங்காய் பால், கம்பு புட்டு பிளஸ் குருமா.
இப்போது நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் ஸ்டாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன இருக்குன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக காஞ்சிபுரம் இட்லி ரொம்பவே ஃபேமஸ்ஸு, அது இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேறு என்னெல்லாம் இருக்குன்றதை இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஸ்டாலில் என்ன இருக்குது?
Shahi tukda, jalebi with rabri. Jalebi with rabri.
Sir sprouted gravy sundal sir. முளை பச்சை பயிறு முளை கட்டி அதில் முடக்கத்தான் கீரை கலந்து சேட்டை வந்து கிரேவி சுண்டல் மாதிரி பண்ணி கொடுக்குறோம். பருத்தி பால் சார் வந்து பருத்தி விதையிலேருந்து பால் எடுத்து பண்ணுறோம். மதுரை ஸ்பெஷல். கம்பு பால் சார். இது வந்து கருப்பட்டி கம்பு எல்லாம் கலந்து முளைக்கட்டின கம்பு கலந்து. காஞ்சிபுரம் கோவில் இட்லி சார். காஞ்சிபுரம் கோவில்.
சூப்பு வேணுமா? திண்டுக்கலுக்கு வாங்க. திண்டுக்கல்ல உங்களுக்கு காளான் சூப்பு, காய்கறி சூப்பு, வாழைத்தண்டு சூப்பு, சூப்பு வகைகளுக்கு ஸ்பெஷல் இங்கே திண்டுக்கல் விழுப்புரம் ஸ்டாலில் நிறையவே அவைலபிளாக இருக்குது. கூட்டம் அதிகமாக இருக்கு. திண்டுக்கல் விழுப்புரம்லாம் வந்துட்டோம். இப்போ அடுத்து என்ன, மதுரை தான். மதுரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனம்பழம் மில்க்கு, பனங்கற்கண்டு மில்க்கு, இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான மில்க்கும் இருக்குது. அதே நேரத்தில் மதுரை ஸ்பெஷல் கறி தோசையும் இருக்குது, பிரியாணியும் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம கேமராமேன் இருக்கிற ஊரே கன்னியாகுமரி.
நான் எங்கேயா கன்னியாகுமரி? நான் மதுராந்தகன்.
கன்னியாகுமரி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குங்க. ரோஸ் மில்க்கு, பாதாம் மில்க்கு, நன்னாரி சர்பத்து, கிழங்கு ப்ளஸ் மீன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கன்னியாகுமரியை பார்த்துட்டோம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது
திருநெல்வேலி போறேன், நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
திருநெல்வேலி. திருநெல்வேலின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே அல்வா தான் ஞாபகம் வரும். நம்ம ஸ்டாலில் அல்வா இல்லை, அதுக்கு பதிலாக உளுத்தங்களி, கேப்பக்களி, அந்த மாதிரி நிறைய களி வகைகள் நிறையவே இருக்குது. அதுக்கு உண்டான சைட் டிஷ்ஷும் சூப்பராகவே இருக்குது. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். களிதான்
மொடவாட்டுக்கல்.
ஆ
இது உளுந்தங்களி, இடியாப்பம் சொதி, இடியாப்பம் சொதி இருக்கு. அது வந்து நெல்லை ஸ்பெஷல்.
ஆ ஆ ஓகே வியூவர்ஸ், இங்கே திருநெல்வேலி ஸ்டாலை பற்றி பார்த்துட்டோம். அடுத்ததா தஞ்சாவூர். அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது சோழர்களின் தலைநகரம் தஞ்சை.
சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
தஞ்சாவூர் ஸ்டாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோலா உருண்டை ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸில் அவைலபிளாக இருக்குது. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கறதுக்கு ஒரு டெக்ஸ்டர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, சாப்பாடு உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி, பருப்பு உருண்டை குழம்பு, அதாவது வித்தியாசமான ஒரு விஷயமா இருக்கு இல்லைங்க. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு இடியாப்பத்து கூட மட்டன் வடகரியும் இங்கே அவைலபிளாக இருக்குது. Mutton vadacurry, note this point your honor. மயிலாடுதுறையில் உங்களுக்கு சூப்பர் சூப்பர் ஃபுட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இறால் வடை அப்படியே பார்த்தீங்கன்னா மெது வடை மாதிரி தான் இருக்குது, பட் ஆனால் அது இறால் வடை. இது மட்டும் இல்லை, பனை ஓலை கொழுக்கட்டையும் இங்கே அவைலபிளாக இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். நவதானிய இட்லியில் மீன் குழம்பு. சாதாரண இட்லிக்கு மீன் குழம்புனாலே பயங்கரமாக இருக்கும். உடம்புக்கு ஹெல்த்தியான இதுலேயும் மீன் குழம்பு வேறு. ஒவ்வொரு கவுண்டருக்குள்ளே வரும்போதும் அதுக்குண்டான ஸ்பெஷல் இருந்தது. சென்னைக்குன்னு வரும்போது என்ன சொல்கிறதுனே தெரில.
அஞ்சு கவுண்டர் கொடுத்துருக்காங்க.
நாங்கள் வந்து வேர்ல்டு ஃபேமஸ் இங்கே. சென்னைக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. பிரியாணி இருக்குது, கட்லெட் இருக்குது, சில்லி சிக்கன், ரோல்டு சிக்கன் எல்லாமே வருது. இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே இப்போ நம்ம சென்னை கவுண்டருக்கு தான் வந்திருக்கோம். அங்கேருந்து நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு கவுண்டர் தாண்டி வந்துட்டேன். ரொம்பவே அமைதியாக இருந்தது. சென்னை கவுண்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா சும்மா கூட்டம் அப்படியே பயங்கரமாகவே இருக்குது. இந்த சென்னை கவுண்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய வித்தியாசமான பொருட்கள் தான் சேல்ஸில் இருக்குது. மோமோஸு, பன்னீர், காளானு, சிக்கனு, ஓரியோ, ஃபைவ் ஸ்டாரு. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த ஃப்ரெஷ் ஃப்ளவர் ஜூஸில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ, சங்குப்பூ, பன்னீர் ரோஜா, தாமரை பூ, இதெல்லாமே இது வரைக்கும் நானே இங்கே சென்னையில் பார்த்தது கிடையாது. நீங்கள் இந்த உணவு திருவிழாவுக்கு வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இங்கே உங்களுக்கு பக்கத்துலேயே ரெடி டு ஈட்னு ஒரு ஸ்டால் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே இப்போ தான் வந்து ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இங்கே நிறைய பொருட்கள் இருக்குது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஆகட்டும், உடனே சாப்பிட்றதுக்கு உண்டான நிறைய ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் இங்கே ரொம்பவே அவைலபிளாக இருக்குது. இந்த கடை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பல விதமான பொடிகள் எல்லாமே உங்களுக்கு இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு நீலகிரி ஊட்டி சாக்லேட்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த உணவு திருவிழாவில் அஞ்சு நாட்கள் நடைபெறுகிறதுல இந்த இடத்துல சாக்லேட்ஸும் அவைலபிளாக இருக்குது, கேக்ஸ் அவைலபிளாக இருக்குது, இன்னும் நிறைய பொருட்கள் அவைலபிளாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இங்கே உணவு திருவிழாவில் நிறைய ஸ்டால்ஸ் நம்ம பார்த்தோம். இப்போது நம்ம டேஸ்ட் பண்ணுற டைம் வந்துருச்சு. வாங்க கோயம்புத்தூர் கொங்கு நாட்டு பிரியாணியை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
எவ்வளோ நீங்க எல்லா கடையிலயும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
நீங்க எவ்வளவு வேணா போட்டுக்கோங்க, எல்லா கடையிலயும் யூஸ். ஆனா ரிட்டர்ன் கிடையாது, அஞ்சு நாளைக்கு உண்டு.
ஓ அப்படி two fifty. Thank you. Okay viewers, billing கவுண்டரில் நான் கேஷ் கொடுத்துட்டு இந்த கார்டு வாங்கிட்டேங்க.
Keychain இருக்கிறது. சாவியை தவறவிட்டவர்கள்
இந்த கார்டு தான் உங்களுக்கு எந்த ஸ்டாலில் வேணால் நீங்கள் ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம்.
கே எம் சி இடத்திற்கு பக்கத்தில் இருக்கும் அறைக்கு வந்து தங்களுடைய சாவியை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ ஒரு பத்து பேர் வரதா இருந்தால் குறைஞ்சது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கார்டு பர்ச்சேஸ் பண்ணால் கூட உங்களுக்கு எந்த ஸ்டாலில் வேணால் வாங்கிக்கலாம்.
இங்கே வருகை தந்திருக்கும் பொதுமக்களில் ஒருவர் ஹோண்டா வண்டி சாவியை தவறவிட்டிருக்கிறார்.
அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த கார்டு வந்து ஃபைவ் டேஸ் உங்களுக்கு எலிஜிபிளாக இருக்கும்.
அந்த சாவியில் ஓம் என்கின்ற கீச்செயின் பச்சை கலரில்.
இந்த மாதிரி நீங்கள் கார்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரே கடையில் ஸ்வைப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஒரு கடையில் உங்களுக்கு பிடிச்சது வாங்கலாம். லாஸ்ட் வரைக்குமே உங்களுக்கு எந்த ஷாப்பில் வேணால் எந்த இது வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு மெயின் ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கேஷ் ரீஃபண்ட் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவையோ அதை ஸ்வைப் பண்ணி கூட நீங்கள் ஒவ்வொரு ஸ்டாலில் பொருளை வாங்கிக்கலாம். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறது பிரியாணி. வாங்க பார்க்கலாம். நான் ரீசார்ஜ் பண்ணது two fifty,
என்ன வாங்க போற?
one fifty biryani, hundred rupees chilli chicken. இங்கே ஃபர்ஸ்ட் டே வந்த உடனே கொங்கு மட்டன் பிரியாணி கிடைக்கும்னு பார்த்தோம்.
கோயம்புத்தூர் காலி.
பின்னி
கல்யாணம் தம்பி, இந்த காதல் பாய் மூஞ்சியை பார்த்துட்டு பிரியாணி சாப்பிட போனா அப்படி தம்பி போகிற வெளில சாப்பிட்டுக்கோங்க.
மெதுவானே மெதுவா.
பாய்.
அடுத்தது கரூர். என்னப்பா கேமரா? ஆஹா ஆஹா, ஆசம் வாசம். ஆஹா, என் மூக்கு இது ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகே வியூவர்ஸ், கோயம்புத்தூர் பிரியாணி கிடைக்கல, அதனால கரூர் பிரியாணிக்கு போயிட்டோம். அடுத்து நாமக்கல் ஸ்பெஷல் பள்ளிப்பாளையம் சிக்கன். இல்லைக்கா வேணாம். Okay, hey you try this Pallipalayam chicken. Okay viewers, Karur Jeeraga Samba mutton biryani try பண்ணுவோம். கொஞ்சம் ரைத்தாவும் வச்சுட்டு ஒரு பீஸும் வச்சுட்டு டேஸ்ட் பண்ணலாம் வாங்க.
நம்ம இங்கே நிறைய ஸ்டால் பார்த்துக்கிட்டே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வடையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாதாரண மசால் வடை, மெது வடை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வடை இருக்குது. இப்போ வாங்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மரவள்ளி கிழங்கு வடை. இங்கே நாமக்கல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரவள்ளி கிழங்கு வடை, ஜவ்வரிசி பாயசம், வெத்தலை சூப்பு, மொடவாட்டு கிழங்கு, இது எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
தெரியாம போச்சுல. ஏதாவது வெத்தலை ஆயா
நாமக்கல் கொல்லிமலை மொடவாட்டு கிழங்கு, வெத்தலை சூப்புலாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய நெஞ்சு சளி வெளியே வந்து அதை காலி பண்றதுக்காக. நீ பாதி நான் பாதி கண்ணா.
சப்பாத்தி. ஏய் பாதி குடியா. என்ன எவ்வளோ எண்ணெயாக இருக்குது இதுனா? வடை, மசாலா வடை,
சூடான மரவள்ளி கிழங்கு மசால் வடை நல்லா ஸ்பைசியாக சூப்பராக இருக்கு.
மசாலா வடை, மசாலா வடை.
நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்கு கேஸ் அடுப்பு எல்லாமே. நீங்கள் கேட்டதுக்கு அப்புறமா தான் இங்கே போட்டே கொடுப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கு, கிறிஸ்பியாக இருக்கு. ஓகே வியூவர்ஸ், இங்கே கார்டில் இருக்கிற காசும் காலி ஆயிடுச்சு, கவுண்டரில் பிரியாணியும் காலி ஆயிடுச்சு. இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பன்னெண்டரை மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த உணவு திருவிழா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த உணவு திருவிழாவுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு கார் பார்க்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா Willingdon school, Presidency college and Madras யூனிவர்சிட்டியில் தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பைக்கில் வரதா இருந்தால் நீங்கள் பீச்லேயே கூட நிறுத்தலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, அங்கேயே உங்களுக்கு பைக் பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்குது. நீங்களும் இங்கே வந்து பாருங்கள். சென்னையோட ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற ஸ்பெஷல் ஃபுட்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. வந்து ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.